வெயிட் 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 is நீங்க ஒரு டைலாக் கேள்விப்பட்டிருக்கீங்களா, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
சோ இது வந்து பல வருஷமா எவர் கிரீன் ட்ரெண்டிங்ல ஃபாஸ்ட் ஃபாஸ்டா எத்தனை டைம் வந்தாலும்.
இப்போ நம்ம ஷூட்டிங் வந்திருக்கோம். டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. அதை உங்களுக்கு ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு இந்த ரீல்ல நான் உங்களுக்கு அப்படியே நான் அப்டேட் பண்ண போறேன். பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. மேடம் அப்படியே ஃபாஸ்டா ஓபன் பண்றாங்க. உங்கள் மாதிரியே நானும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த செக்ஷன்ல என்ன வந்து மேடம் ஃப்ளோரலா வந்திருக்கு. தம்பி ஹெல்ப் பண்ணுங்கப்பா, என்னப்பா?
ஆமாண்ணா நீங்க வெயிட் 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 is நீங்க ஒரு டைலாக் கேள்விப்பட்டிருக்கீங்களா, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
சோ இது வந்து பல வருஷமா எவர் கிரீன் ட்ரெண்டிங்ல ஃபாஸ்ட் ஃபாஸ்டா எத்தனை டைம் வந்தாலும் சலிக்கவே மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய மீனாட்சி மில்லுல இருந்து சூப்பரான ஜப்பான் பியூட்டி சாரி தான்.
Super super super. வா,
பல வகையான ரகங்கள் இருக்குங்க. பக்கா பிராண்டட் ப்ராடக்ட், சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் தெளிவா உங்களுக்காகவே பார்த்து பார்த்து மில்லுல இருந்து சூஸ் பண்ணி உங்களுக்காகவே சூப்பரா கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, ஃப்ளோரல் ஜப்பான் பியூட்டி உங்களுக்கு.
டிசைன்ஸ் எல்லாம் ஆமா அற்புதமா இருக்கு.
எஸ், பாருங்க, இது மாதிரி உங்களுக்கு ரோசா பூ டிசைனு, அதே மாதிரி இங்க பாருங்க சின்ன மல்லிப்பூ டிசைனு. மீனாட்சி கம்பெனிங்க, Meenakshi company Japan beauty first quality உங்களுக்கு வந்திருக்கு. இதுல சூப்பர் சூப்பரான ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்திருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு வாவ், எஸ், ஜப்பான் பியூட்டில வந்திருக்கு.
இதோ பாருங்க, சீரக சம்பா. ஆமா,
அதுலயும் கலர் சார்ட்டும் உங்களுக்கு வேற லெவல்ல வந்திருக்கு.
இதோ இருக்கு பாருங்க.
எஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஓ கொடை டிசைன். என்னமா வின்டருக்கு சேர்த்து கொடை டிசைனா?
ஆமா,
மழை பெய்யுது, அதுக்கு கொடை டிசைன் வந்திருக்கு. அடுத்த பேல் ஒன்று வந்திருக்குங்க. இதுலயும் வந்து ஜப்பான் பியூட்டி சூப்பரான டிஃப்ரெண்டான, அங்க பாருங்க வேற லெவல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்ல லைட் சார்ட்டும் வந்திருக்கு, டார்க் சார்ட்டும் வந்திருக்கு.
இதோ இருக்கு பாருங்க.
டிஃப்ரெண்ட் எஸ், கொடையில லைட் சார்ட்டும் வந்திருக்கு, டார்க் சார்ட்டும் வந்திருக்கு.
கொடையில லைட் சார்ட், பட்டர்ஃபிளை, பட்டர்ஃபிளைல சூப்பர் சூப்பரா இருக்கு கலர்.
பட்டர்ஃப்ளை
இங்க பாருங்க, செம்மையா இருக்கு.
வேற லெவல்ல அரைவல் ஆயிருக்கு. அப்படியே ரீல் பாக்குறீங்கன்னாக்கா நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்தது ஒரு சூப்பரான உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
பிளாக் லவர்ஸ்,
எஸ், இதுவும் வந்து சின்ன மல்லிப்பூ டிசைன்ஸ்ல வந்திருக்கு.
மேக்ஸி ஃப்ராக் இதெல்லாம் கன்வெர்ட் பண்றதுக்கு சூப்பரான குட்டி குட்டி.
ஆமா, எஸ், இதுலயும் பாருங்க டிஃப்ரெண்டான இது மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்ல உங்களுக்கு செட் வைஸ் வேண்டாலும் எடுத்துக்கலாம், இல்ல உங்களுக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது மாதிரி எப்போதுமே பேல் கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த ரீல்ல ஜஸ்ட் சின்ன கிளிம்ஸ் தான் ஷோ பண்றோம். நீங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்ல பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்ல கடை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு இது மாதிரி பல்கா வேண்டாலும் பல்காவும் எடுத்துக்கலாம், இல்ல மிக்ஸ் பண்ணி எடுக்கிறா இருந்தாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரீல்லே ஃபோன் நம்பர் இருக்கும், ரீல்ஸ் கனெக்ட் பண்ணிங்க. இது மாதிரி எவ்ரி வீக் மண்டே நம்ம சேனல்ல வீடியோ வரும், மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. என்ன மேடம்?
கண்டிப்பா நான் எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாம பை பண்ணிக்கோங்க.